I B C Tamil செய்திகள்.
நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற முடியாது போனால் தொடர்ந்தும் பிரதமர் பதவியில் இருக்காது உடனடியாக விலகுமாறு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதினைந்து பேர் கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் குழு மஹிந்த ராஜபக்ஷவிடம் கூறியுள்ளதாக அரசியல் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியைச் சேர்ந்த இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் அவரை சந்தித்துள்ளனர். குறித்த சந்திப்பின் போதே இந்த கோரிக்கையை அவர்கள் விடுத்திருக்கின்றனர். இதுகுறித்து தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர்கள், நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாத நிலையில் நாட்டில் ஏற்பட்டுள்ள அரசியல் ஸ்திரத்தன்மை மற்றும் பொருளாதார வீழ்ச்சியை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர மஹிந்த ராஜபக்ஷ பிரதமர் பதவியிலிருந்து விலகுவது அத்தியாவசியமானது என்பதனை சுட்டிக்காட்டியுள்ளனர். நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லாமல் தொடர்ந்தும் பலவந்தமாக பதவியில் இருப்பது ஜனாதிபதிக்கு தேவையற்ற அவப்பெயரை ஏற்படுத்துவதுடன் என்பதுடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலும் நெருக்கடி ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளதாகவும் இந்த நிலைமையை பெற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மஹிந்த உடனடியாக பிரதமர் பதவியில் இருந்து விலக வேண்டும் என்ற முடிவை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உத்தியோகபூர்வ முடிவாக எடுத்துக்கொண்டாலும் தவறில்லை எனவும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். மஹிந்த ராஜபக்ஷ தொடர்ந்தும் பதவியில் இருக்க எண்ணினால் நாடாளுமன்றத்தில் நாளைய தினம் அரசியல் ரீதியான முடிவை எடுக்க நேரிடும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதற்கு பதிலளித்த மஹிந்த ராஜபக்ஷ பதவி விலகத்தான் எந்த நேரத்திலும் தயாராக இருப்பதாகவும் அதற்காக குடும்பத்தினரை இணங்க வைப்பதில் சிரமம் காணப்படுவதாகவும் கூறியுள்ளார். தான் பதவி விலகுவது தனது மனைவி, பிள்ளைகள் மற்றும் சகோதரிகளின் வழக்கு விசாரணைகளுக்கு சவாலை ஏற்படுத்தலாம் எனவும் தனது தரப்பு குறித்தும் மனிதாபிமானமாக சிந்தித்து பார்க்குமாறும் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இது தொடர்பாக பதிலளித்துள்ள சுதந்திர கட்சியின் அணியினர் ஜனாதிபதி ஏற்படும் பாதிப்பை எவரும் கவனத்தில் கொள்ளவில்லை எனவும் ஜனாதிபதி பாதுகாத்த அந்த என்ற வகையில் மஹிந்த ராஜபக்ஷ பதவியில் இருந்து விலகுவது அவசியம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள மஹிந்த ராஜபக்ஷ டிசம்பர் ஏழாம் தேதி உயர்நீதிமன்ற தீர்ப்பு கிடைக்கும் பதவி விலகப் போவதில்லை எனவும் எந்த முடிவாக இருந்தாலும் டிசம்பர் ஏழாம் தேதிக்கு பின்னரே எடுக்கப் போவதாகவும் கூறியுள்ளார். டிசம்பர் ஏழாம் தேதி தமது தரப்புக்கு சாதகமான தீர்ப்பு கிடைத்தால் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்பதனால் தேர்தலுக்கு செல்ல நேரிடும் எனவும் அது தமது தரப்புக்கு சாதகமாக இருக்கும் எனவும் உயர்நீதிமன்றம் சாதகமற்ற தீர்ப்பை வழங்கினால் ஐக்கிய தேசிய முன்னணியின் உறுப்பினர்களின் ஆதரவை பெற்று அரசாங்கத்தை முன்னெடுத்துச் செல்ல முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் எனவும் மஹிந்த தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அசௌகரியத்துக்குள்ளாவதாகவோ அல்லது அவமதிப்புக்குள்ளாவதாகவோ தனக்கு பிரச்சினை இல்லை எனவும் அந்த நிலை ஏற்பட ஜனாதிபதியே பொறுப்பு கூற வேண்டும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக I B C தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.